அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய group4 தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்துள்ளது. முறைகேடாக, கவனக்குறைவாக, கிளரிக்கல் எரராக அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த group4 எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா general Tamil and general studies, பொது தமிழ் மற்றும் பொது அறிவுத்தாள், பொது ஆங்கிலம் கிடையாதுங்கிற எல்லாருக்குமே தெரியும். TNPSC என்ன சொன்னாங்க? மனிதவள மேம்பாட்டுத்துறை அவங்க ஜீவோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுபடி நாங்கள் பொது ஆங்கிலம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பொது ஆங்கிலம் வைக்கக்கூடாது. அண்ட் கோர்ட்டில் பசங்க கேஸ் போட்டிருந்தாங்க, அங்கேயும் போய் நாங்கள் வந்து பொது ஆங்கிலம் வைக்க முடியாது சொல்லிட்டாங்க. ஸோ கோர்ட்டில் சொன்னதுக்கு மாறாக TNPSC தேர்வு எழுதிய 20 லட்சம் பேரையும் பொது ஆங்கிலத்தின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இப்போது உள்ளது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இது வேணும்னே ஒரு பெருசுப்படுத்தி சொல்கிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. இதனால் பாதிக்கப்படக்கூடியது 20 லட்சம் பேர் தேர்வுகளும் பாதிக்கப்படுவாங்க. அதுக்காக தானே சொல்கிறோம். இப்போது பிப்ரவரி 21, 2023 Group 2 main exam நடக்கும் பொழுது ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. அதனால் நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க, நிறைய பேர் பாஸ் பண்ண முடியலை. அந்த மாதிரி ஒரு பெரிய குளறுபடி தான் இங்கே நடந்திருக்குது. இது தெரிஞ்சு நடந்ததா, தெரியாமல் நடந்ததா? தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னா இதை வைத்து ஆதாயம் தேடுவதற்கு யாரும் இருக்கிறார்களா? அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ உதாரணமாக TNPSC நீங்கள் வெப்சைட் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர் கீயை நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். உங்களுடைய ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் செக்ஷனில் போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ஜெக்டிவ் டைப் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணலாம். தேர்வு எழுதி 20 லட்சம் பேருக்கு தெரியும். ஸோ அப்படி ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த பேஜ் வரும்? இந்த பேஜ் வரும். அதாவது Tamil eligibility test with general studies subject code 003 அப்படிங்கிற ஒரு இதில் போய் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்கள். எல்லாருமே 20 லட்சம் பேரில் 19,90,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் கிளிக் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் இங்கே கிடையாது. ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் யாருக்கு உண்டு? ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு மட்டும் தான் உண்டு. உடல் ஊனமுற்றோர் மட்டும் தான் ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்கும். ஸோ அந்த உடல் ஊனமுற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 பேர் எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோ. 20 லட்சம் பேர் ஒரு 10,000 பேர் எழுதியிருக்கிறாங்கன்னா அவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்க? இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் கோடில் போயிட்டு அவங்க கீயை வந்து சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க TNPSC தேர்வு எழுதிய 20 லட்சம் பேரையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு இதில் கீ சேலஞ்ச் பண்ணாலும் தேர்வு எழுதிய 20 லட்சம் பேர் பெயரும் அதில் வருகிறது, அவருடைய ரோல் நம்பரும் வருது. ஸோ இது எப்படி வரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. 19,90,000 பேர் தமிழ் தான் எழுதியிருக்கிறாங்க. Tamil eligibility test with general studies click பண்ணி அவங்க கீயை சேலஞ்ச் பண்ணலாம். அதே 19,90,000 பேர் ஜென்ரல் இங்கிலீஷையுமே சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி TNPSC இருக்குது. அதுக்கு தான் நம்ம உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தமிழ் மீடியம் எழுதின ஒருத்தரை நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரோல் நம்பர் போட்டாச்சு, அப்ளிகேஷன் நம்பர் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, அண்ட் ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டாச்சு. சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் கொஸ்டின் வருது, அவர் தமிழில் எழுதியிருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், தயவு செய்து பண்ணுங்கள். நீங்கள் தமிழில் தான் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. பட் இங்கிலீஷில் போய் கீயை சேலஞ்ச் பண்ணும்பொழுது உங்கள் பெயர் இருந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருந்து நீங்கள் இங்கிலீஷ் கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. இது வேறு எந்த வெப்சைட்லேயும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு கிளரிக்கல் எரராக நிறைய பேர் சொல்லுவாங்க, உடனே கம்பு தூக்கிட்டு வருவாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, கிளரிக்கல் எரர், இது பெரிய விஷயம்தான். நீங்கள் தமிழில் எழுதியிருக்கிறீங்க அப்படின்னா தமிழில் ஏதாவது தவறு இருந்தால் மட்டும்தான் உங்கள் கீயை நீங்கள் சேலஞ்ச் பண்ணணும். அப்படிங்கிற பட்சத்தில் இங்கிலீஷில் தவறு இருந்தாலும் சேலஞ்ச் பண்ண, நீங்கள் இங்கிலீஷில் எழுதலை. இப்போ நான் என்ன கேட்குறேன், தமிழில் எழுதின ஒருத்தர் அவருடைய ஆன்சர் சீட்டை வேல்யூஷன் பண்ணும் பொழுது அவர் இங்கிலீஷே அட்டன் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஜென்ரல் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஆன்சர் கீஸ் ஏபிசிடின்னு 100 கொஸ்டின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆன்சர் கீயை வச்சு ஜென்ரல் தமிழை வேல்யூஷன் பண்ண மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம்? கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இதே போன்று முட்டாள்தனமாக பல முறை நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக நான் இந்த வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து பிப்ரவரி 21, 2023 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போயிருக்கிறாங்க. கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், கொஞ்சம் கூட அதாவது நம்ம இப்படி பண்ணிட்டோமேங்கிற ஒரு மனசாட்சி இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க. இந்த அலங்கோலம் நடைபெற்றது அனைவருக்கும் தெரியும். இதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்றுமே படிக்காதவங்க கையில் நல்லா படித்தவன் பேப்பர் போய் மாட்டிக்கிருச்சு, நல்லா படித்தவன் கையில் ஒன்றுமே படிக்காதவங்க பேப்பர் போய் மாட்டிக்கிருச்சு. ஸோ ரிசல்ட் நிறைய தலைகீழாயிருச்சு. ஸோ அந்த ஒரு கொடூரம் இந்த குரூப் 4 எக்ஸாம்லேயும் நடக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போயிட்டு ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணும்பொழுது நீங்கள் தமிழ் மீடியத்தில் நீங்கள் எழுதியிருந்தாலும் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற 004 அப்படிங்கிற கோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஆன்சர் கீயாக இருந்தாலும் சரி, 1வது கொஸ்டினாக இருந்தாலும் சரி, 100வது கொஸ்டினாக இருந்தாலும் சரி, எந்த ஆன்சர் கீயும் நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். ஈவன் நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதவில்லை என்றாலும் அப்படி சேலஞ்ச் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படி சொல்லி போட்டு உங்களுடைய பெயர் மேலே இருக்கும், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் மேலே இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? 20 லட்சம் பேர் தமிழும் எழுதியிருக்கிறாங்க, இங்கிலீஷும் எழுதியிருக்கிறாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸும் எழுதியிருக்கிறாங்க. ஆஸ் பர் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் 300 கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. 3 மணி நேரத்தில் 300 கேள்விக்கு தமிழகத்தில் குரூப் 4 தேர்வு எழுத 20 லட்சம் பேர் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேவலம். 3 மணி நேரத்தில் 200 கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். தமிழையும் எழுத வச்சிருக்கிறாங்க, இங்கிலீஷையும் எழுத வச்சிருக்கிறாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸையும் எழுத வச்சிருக்கிறாங்க as per TNPSC website. So அந்த வீடியோ போட்டு நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய ஆன்சர் கீயை நீங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் தமிழில் எழுதியிருந்தாலும் ஜென்ரல் இங்கிலீஷ்லையும் போய் நீங்கள் செக் பண்ணுங்கள். அங்கேயும் உங்கள் பெயர் வரும், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் வரும். ஸோ அப்படி வந்தால் தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் ஆமாம் வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து டிஎன்பிஎஸ்சி கவனத்துக்கு நம்ம கொண்டு செல்லணும்.
டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியாது. இந்த பெரிய பெரிய குளறுபடியை நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோங்கிறது டிஎன்பிஎஸ்சி அவங்க மரமண்டைகளுக்கு ஏறாது. யாராவது சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது தயவுசெய்து ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற இடத்துல போய் உங்கள் ஆன்சர் கீயை நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் மேலே வந்து நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுகிற மாதிரி அங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு உண்டான ஆன்சர் கீயை வச்சு உங்கள் ஜென்ரல் தமிழ் பேப்பரை திருத்துவாங்க. 100க்கு 100 போட்டவன் 100க்கு 50 தான் வரும், 100க்கு 50 போட்டவன் 100க்கு 100 வரும். ஏன்னா இவங்களுடைய சிஸ்டம் அப்படி இருக்குது. ஏதோ ஒரு கிளரிக்கல் எரர், ஏதோ ஒரு சிஸ்டம் சாஃப்ட்வேர் வந்து ஃபால்ட், சரி ஓகே நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். பட் அதை சரி செய்ய வேண்டிய கடமை டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்கிறது. 200 கொஸ்டின் தான் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தால் 300 கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கிற மாதிரி உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் காமிச்சிருக்கிறீங்க. தமிழும் பொது அறிவும் தான் நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் போனால் ஆங்கிலமும் நான் எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் காமிச்சிருக்கிறீங்க. ஸோ ஒரு 10-20 பேர் வச்சு இதை செக் பண்ணியாச்சு. எல்லாருமே தமிழும் எழுதியிருக்கிறார்கள், ஆங்கிலமும் எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு தவறு. இதை எப்படி வேல்யூஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த ஒரு பாயிண்ட். ஏதோ ஒரு சாதாரண எரர் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிடலாம். பட் எக்ஸாம் எழுதிய 20 லட்சம் பேருக்கு இந்த ஒரு தவறு நடந்துள்ளது. இது டிஎன்பிஎஸ்சி உடனடியாக களைய வேண்டும். எப்படி களைவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆஸ் யூஸ்வல் என்ன பண்ணுவாங்க, எந்த தப்பும் நடக்கலை. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போய் செக் பண்ணிவிட்டு தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் இப்படி தான் வந்திருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நீங்கள் நல்லா எழுதியிருப்பீங்க, 185 கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ரைட்டாக எழுதியிருப்பீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் போய் கேஸ் போடலாம். இங்கே பாருங்கள், அன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி இப்படி தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனால எனக்கு மார்க் கம்மியாயிருச்சு, எனக்கு நீங்கள் வேலை கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் போய் நீங்கள் கேட்கலாம். நான் எதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இதற்கு முன்னர் டிஎன்பிஎஸ்சியில் இது நடந்திருக்கிறது, நடக்காத ஒன்றுலாம் நம்ம பேசலை. ஸோ எக்ஸாம் எழுதினவங்க படித்து எக்ஸாம் தான் எழுத முடியும். டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரு சில தவறுகளுக்காக நம்ம பலிகடாக ஆக முடியாது. ஸோ எல்லாரும் நீங்கள் தமிழ் வித் ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுதியிருந்தாலும் ஜென்ரல் இங்கிலீஷில் போய் நீங்கள் ஏதோ ஒரு கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். அங்கேயும் அந்த பேஜ் ஓப்பன் ஆகுது, உங்கள் பெயர் வருது, உங்களுடைய ரோல் நம்பர் வருது அப்படின்னா நான் என்ன இங்கிலீஷில் எழுதியிருக்கிறேன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுங்கள். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நல்லா எழுதி நாளைக்கு வேலை கிடைக்கலனாலும் இந்த மாதிரி ஒரு சில குளறுபடிகள், இதை வந்து முறைகேடுன்னு கூட சொல்ல முடியாது, ஆனால் மிகப்பெரிய குளறுபடி. இந்த குளறுபடியை மையமாக வைத்து முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கிறேன், நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாருமே 20 லட்சம் பேரும் தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்கள் எழுதவில்லை என்றாலும் அங்கே போய் நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து உடனடியாக டிஎன்பிஎஸ்சி கவனத்துக்கு கொண்டு சென்று இதற்கு என்ன காரணம், இப்போ என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற காலத்தை தூக்கி விட்டுருவாங்க. நான் என்ன கேட்குறேன், ஜென்ரல் இங்கிலீஷ் ஃபிசிக்கலி சேலஞ்சிற்காக தமிழ் படிக்க முடியாது, அவங்க இங்கிலீஷ் படிக்க முடியும்னு எவரோ ஒரு பெரிய ஒரு ஞானி வந்து ஐடியா கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு, உடல் ஊனமுற்றவர்கள் தமிழ் படிப்பது கஷ்டம், ஆனால் அவங்க இங்கிலீஷ் படிக்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய மேதை ஐடியா கொடுத்துருக்காரு. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடல் ஊனமுற்றவர்கள் இங்கிலீஷ் பேப்பர் எழுதலாம், ஜெனரல் இங்கிலீஷ், மற்றபடி எல்லாரும் தமிழ் தான் எழுதணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், 20 லட்சம் பேரும் ஜெனரல் இங்கிலீஷ் எழுதியிருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே, அப்படின்னா எக்ஸாம் எழுதிய 20 லட்சம் பேரும் உடல் ஊனமுற்றவர்களா?
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய தப்பு நடந்திருக்குது. தயவுசெய்து எல்லாருமே கீ செக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணி உங்களுடைய ஆன்சர் கீ செக் பண்ணுறது தமிழிலும் வருது ஆங்கிலத்திலும் வருது அப்படின்னா ரெண்டு பேப்பரும் ஓப்பன் ஆகி நீங்கள் ரெண்டு பேப்பரும் எக்ஸாம் எழுதியிருக்கிற மாதிரி காமிக்குதுன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியிடம் முறையிட வேண்டும். ஒவ்வொருவராக முறையிட்டால் மட்டுமே டிஎன்பிஎஸ்சி தகுந்த விளக்கத்தை கொடுக்கும். இல்லை என்றால் பொது ஆங்கிலம் அதற்குண்டான ஆன்சரை எடுத்து வச்சு பொது தமிழை வேல்யூஷன் பண்ணி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. பாஸ் ஆகிறோம்னு நினைப்பாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க. ஃபெயில் ஆயிரும் நினைப்பாங்க, பாஸ் பண்ணுவாங்க. ஸோ இதான் நடக்க போகுது, விழித்து கொள்ளுங்கள். ஸோ இது போன்று நிறைய முறைகேடுகள் வந்து பார்த்திங்கன்னா, முறைகேடுகள் என்று சொல்ல முடியாது, குளறுபடிகள் மூலமாக முறைகேடுகள் நடப்பதற்கு வாய்ப்பு. ஒரு பெரிய குளறுபடி நடந்துருச்சு. ஸோ அதை நான் வந்து எப்படியாவது இது பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா அந்த இடத்துல ஒரு சிலர் முறைகேடுகள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Natraj Academy அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நாளைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஒரு குளறுபடி தான். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனல் நம்ம அப்லோட் பண்ணுறோம். தயவுசெய்து உங்களுடைய தற்போது உங்களுடைய நிலை என்ன என்பதை நீங்கள் வந்து புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.